வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 22/10/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. 3 நாளாக வீடியோ போடுன்னு சொல்லி ஏகப்பட்ட நண்பர்கள் கால் பண்ணியிருந்தீங்க. என்ன காரணம்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 2 டேஸாக லீவுங்க, அதனால தான் போட முடியலைங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இன்றைக்கி வரத்து இல்லைங்க. ஒரு சில பைதான் வந்ததுங்க, அதை வச்சு விலை நம்ம நிர்ணயம் பண்ண முடியாதுங்க. பல மிளகா பார்த்தீங்கன்னா வர சுத்தமாக இல்லைங்க. முருங்கைங்க கரும்பு செடி மரம் 3 டைப்பு சொல்லாங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு பார்த்தீங்கன்னா 25 to 45 50 வரைக்கும். ஒரு சில காய் பிசின் மழையில் ஏற மாறினாலும் அதுக்கு விலை வந்து சுறுசுறுப்பாக விற்கலைங்க திருப்பூரில். மற்ற செடி முருங்கை பார்த்தீங்கன்னா 30 to 45 50க்கும், மரத்துக்காய் 25 to 30க்கும் விற்பனையாச்சுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் 300 to 550 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கட்டு வந்து அதிகபட்ச விலையை 200 to 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் இருந்தால் 250 to 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாகற்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை கட்டு 300 to 450 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 250 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் முள்ளங்கியின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலிருந்து 450 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டுங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 140 150க்கும், செகண்ட் குவாலிட்டி 100 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாக்ஸ் இருந்தால் இன்றைக்கி அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலேருந்து மேலே தான் விற்பனையாக இருக்குதுங்க. சாகோவில் 300லேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. மதன் தக்காளி 270 80க்கும், இதர தக்காளியில் பார்த்தீங்கன்னா 200 to 250க்கும். தக்காளி ஓவராலாக பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை இன்று திருப்பூர் மார்க்கெட்டில் பாக்ஸுக்கு ஒரு 100 to 150 ரூபா வரைக்கும் விலை உயரும்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை விற்பனையாக இருக்குதுங்க. மழை ஈரத்தின் காரணமாக கொத்தமல்லி தழை வரத்து இல்லைங்க.
புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை 100 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. இன்றைக்கி வெண்டைக்காய் இருக்கிறதுலே மார்க்கெட்லேயே ரொம்ப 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 வீழ்ச்சிங்க. பை 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணி தான் எடுத்தாங்க. அந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்குறேன், அந்த வீடியோ லைவாக பார்க்கணுன்னா பாருங்கள். கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 200 டு 300 ரூபா தான் இன்றைக்குங்க. எல்லாமே தீபாவளிக்கு போன கூட்டம் வராத காரணத்தினாலுமே காய்கறி பார்த்தீங்கன்னா மழை காரணத்தினாலுமே ரொம்ப ரொம்ப விலைவாசி குறைவுங்க. கத்திரி வேணும் ஓரளவுக்கு போச்சுங்க. 15 கிலோ 25 கிலோ கொண்ட போய் 450 ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி கத்திரி விற்பனையாச்சுங்க. செகண்ட் குவாலிட்டியில் 400 ரேட்டுக்கு விற்பனையாச்சுங்க. பொருள் தட்டை 15 கிலோ கொண்ட போய் 200 ரூபா தான் இன்றைக்கி. எல்லாமே விலை குறைவுங்க.
எல்லா காய்கறியுமே சரிங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் கடைசியில் விற்றா போதுங்கிற அடிஷனில் தான் எனக்கு வியாபாரம் பண்ணிட்டு வந்ததுங்க எல்லாமே. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 60 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 40 ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதுவுமே மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப விலை வரத்து கம்மி. இன்னைக்கு காய் எல்லாமே ஈரங்க. ஈரத்தில் வந்தாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. இங்கே காய்கறி கொண்டு வந்தாலும் பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக வியாபாரிகள் வந்து வெளியே கொண்டு விற்கிறதுக்கும் வந்து சூட்டாக பண்ண சொல்லி வெங்காயம் சரி மற்ற காய்கறியும் சரி எல்லாமே பாதி விலைக்கு தான் போகுதுங்க. காயான டிமாண்டு தானுங்கன்னா வாங்கி சேல்ஸ் பண்ண முடியாதனால 25 கிலோ கொண்ட போய் வெங்காயம் இன்றைக்கி 600 டு 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. 1000 ரூபாய்னா பட்டக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகுங்க. புதுக்காய் பார்த்தீங்கன்னா 600 700 விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயங்க 15 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 330க்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் 18க்கும் நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 32க்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுங்க, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க.
எல்லாமே தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து மக்கள் தான் திருப்பூரில் இருக்கிறாங்க. எல்லாம் வெளியே போன மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு கரெக்டாக வந்து சேராதனால கம்பெனியில் 10 நாள் லீவுனால அனைத்து காய்கறியுமே திருப்பூர் மார்க்கெட்டு வியாபாரங்கள் டோட்டலாகவே வந்து இன்னும் ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. மற்ற மார்க்கெட்டில் ஓரளவுக்கு போய் உடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகிருச்சுங்க. திருப்பூர் மார்க்கெட் விற்பனை ரொம்ப சொல்லுவாங்க.